லட்சுமி, சாரா, இங்க வாங்கோ.
என்னத்த?
என்னத்த?
இன்னைக்கு நம்ம மாத்துக்கு யார் வரப்போறா தெரியுமா?
யாரு?
உனக்கும் புரியலையா?
ம்,
முழிக்கிற உன்னோட வருங்கால மாமனார் மாமியார் வரப்போறாடி. என்னது அரை மணி நேரத்துல வர சொன்னேன், 5 மினிட்ஸ் தோந்துட்டாளே. அடடே, வாங்க வாங்க வா ஜானகிராமா, உள்ள வாங்க.
வா பாட்டி. நமஸ்காரம் அத்தை. எப்படி இருக்கேள்? இதான் என் பாட்டி.
நல்லா இருக்கேன். தெரியுமா என்ன மாத்துக்கு வந்திருக்காளே.
இந்தாங்க பாட்டி.
ஐயோ, எதுக்கு இதெல்லாமா?
இந்தாங்கோ, பரவாயில்ல.
ஜானகிராம மரியாதை தெரிஞ்ச குழந்தை, கரெக்டா அது அது இந்த வேலையில பண்ணிடுவோம்.
வாங்கோ.
நமஸ்காரம், எப்படி இருக்கேள்?
உட்காருங்க.
ரெண்டு பேரும் நன்னா இருக்கேளா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
உட்காரு ஜானகிராமா, உட்காருங்க.
பாட்டி உட்காருங்க.
சரி தெரியுங்க, இதை வந்துட்டேன். என்ன இது, இன்னும் அவ ரெண்டு பேரையும் காணோம். அவளும் வந்துட்டான்னா ரெண்டு சம்மந்தி அத்துக்காராலையும் ஒன்னா சந்திக்க வச்ச மாதிரி ஆயிடும். எப்ப வராளோ நாராயணா.
என்ன அத்தை,
ஏதோ யோசனையா இருக்கேள்.
இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ பாட்டி அழிச்சுன்னு வந்து ரொம்ப சந்தோஷம். தாத்தாவே அழிச்சுன்னு வந்திருக்கலாமே.
அவர் ஒரு செமினார் விஷயமா மஸ்கட் போயிருக்கிறார். வரத்துக்கு ஒரு மாசம் ஆகும்.
அப்படியா? ஏண்டி சாரா, அவளுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்க வேண்டாமா? என்ன சாப்பிட்ற அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஜம்முன்னு ஒரு டிஃபன் பண்ணிட்டு வரணும்.
பரவாயில்லையே, பேத்திக்கு கிச்சன் வேலையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேள் போல இருக்கு. நன்னா சமைப்பாளா?
நன்னா சமைப்பாளா? நன்னா காஃபி மட்டும் போடுவா. இல்ல சாரா?
இருக்கட்டும், படிப்பு வேலை அது இதுன்னு இருக்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாம போயிருக்கும். இந்த காலத்துல இது ஒரு பெரிய விஷயமே இல்ல.
பேரனோட வருங்கால ஆத்துக்காரிய விட்டு கொடுக்காம பேசுறலே, பேஷ். என்ன இவ்வளோ கன்ஃபார்மா சொல்றேன்னு பாக்குறேளா? அது ஒன்றும் இல்லை. இப்ப நான் கும்பகோணத்துக்கு போயிருந்தப்போ தேசிகன்ட்ட ஜானகிராமனை பத்தி சொன்னேன். அவன் ஏற்கனவே உங்க பேரனை பார்த்திருக்கானா? இந்த சம்பந்தத்துல உடனே சம்மதம்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்ல, புள்ளையாத்துக்காரா எப்ப வேணா இங்க வந்து சம்பந்தம் பேசலாம் அப்படின்னு பச்சை கொடி காமிச்சிட்டானே பாருங்களேன். சாரா, என்ன நின்னுட்டு இருக்க? காப்பியாவது கலந்து எடுத்துட்டு வா.
போ.
மாமா ஊர்ல இருந்து வந்ததும் நீங்க ரெண்டு பேரும் கும்பகோணத்துக்கு போங்கோ. உப்புலியப்பனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே தேசிகனை பார்த்துட்டு விஜயாவையும் பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் பேசிட்டு வந்துருங்கோ. என்ன மாமி, சரிதானே?
சரிதான்.
இதை வந்துட்டேன், ஒரே நிமிஷம். அரை மணி நேரத்துல வரேன்னு சொன்னா ஏன் இவ்வளோ லேட்டா இருது?
என்னத்த யாரையாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அடிக்கடி வாச பக்கம் போயிட்டுறல.
அது ஒன்றும் இல்லை ஜானகிராமா, சாராவோட வருங்கால ஆத்துக்கார் புக்காத்து பாட்டி வந்திருக்கா மாதிரி லட்சுமியோட வருங்கால மாமனார் மாமியார் அரை மணி நேரத்துல வந்து விடுறேன்னு ஃபோன் பண்ணியிருந்தா. அதான் வராளான்னு பார்த்துட்டே இருக்கேன். மாமி, லட்சுமியோட வருங்கால மாமியார் வைதேகி இருக்காளே, குணம்னா குணம், அப்படி ஒரு தங்கமான குணம்.
நீங்க அவளை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவளை ரொம்ப பிடிச்சி போயிடும்.
ராகவனும் ரங்கநாயகியும் இங்க வரப்போறாளா? இது தெரியாம நான் வேற இவனை அழிச்சுட்டு இங்க வந்துட்டேனே. ரங்கநாயகி எங்களை பார்த்தானா பெரிய பிரச்சனை ஆயிடுமே. பெருமாளே, நீதான் காப்பாத்தணும்.
என்ன மாமி ஏதோ யோஜனையில இருக்கேள்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாழியாருது, நாங்க புறப்படுறோம்.
சித்து இருங்கோ, இப்போ வைதேகியும் ராமசாமி எங்காரும் வந்துருவா. வந்ததும் அவளையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு நாங்க பாத்துக்கிறோம்.
அது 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 ஒன்றும் இல்லை அத்தை. நாங்கள் கிளம்பி வர நேரம் எங்கள் ஆற்றுல இருக்கிற அனத்து சித்தப்பும் இன்னொரு தாத்தாவும் வெளியே கிளம்பி போயிட்டா. இந்நேரம் அவ திரும்பி வந்திருப்பா. அவளுக்கு டிஃபன் பண்ணி தரணுமே தான் பாட்டி அவசரப்படுறா.
ஆமா,
அப்படியா? ஒரு 5 நிமிஷம் இருங்கோ, இதை வந்துருவா அவளும். சாரா, காப்பி கலந்துட்டியாமா?
வந்துட்டே இருக்க அத்தை.
இவனுக்கு கொடு.
தைரியமா சாப்பிடு ஜானகிராமா. நன்னா போட்டிருக்கேடியே. சித்தனுக்கு அதை வந்துட்டேன். என்னாச்சு வைதேகிக்கு? வழியில் ஏதாவது டிராஃபிக்ல மாட்டின்ட்டாளா?
அப்ப நாங்க புறப்படுறோம். அவர் ஊர்ல இருந்து வந்ததும் ஒரு நல்ல நாள்ல உங்க தம்பியை பார்த்து நாங்க பேசிடுறோம்.
ரொம்ப சந்தோஷம். பாவம் இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு வந்திருக்கேள். என்ன இன்னும் சித்த நேரம் இருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே வைதேகி ராமசாமி ஐயங்கார் வந்தா பார்த்து பேசிட்டு போயிருந்தா இன்னும் சித்த சந்தோஷமா இருந்திருக்கும். உங்களுக்கு நாழியா இருதுங்கிறேள்.
ஆமா,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிக்காதே. பாட்டிக்கு யாராவது பட்னியாக இருந்தால் பிடிக்காது, அதான்.
வாஸ்தவம் தான்.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கோ. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே ரெண்டு சம்பந்திங்களும் சந்திக்கிற நாள் கூடிய சீக்கிரமே வரும்.
உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பலிக்கணும் நாராயணா.
அப்ப நாங்க புறப்படுறோம். வாடா, நான் வரேம்மா.
ஆ
ரொம்ப சந்தோஷம் வந்தது.
சாரா,
சொல்லுங்க மாமி.
நீ கலந்து கொடுத்த காஃபி ரொம்ப நன்னா இருந்தது. அடுத்த தடவை நாங்க வரும்போது உன் கையால நாங்க டிஃபன் சாப்பிடணும், தெரிஞ்சுதா?
நடக்குமாடி?
கண்டிப்பா மாமி.
வரோம் அத்தை,
சரி, வரேன்.
ம்.
வரோம்.
வரேங்க.
வாங்க வாங்க.
பாய்,
சரி, ஜாகிரதையா கூட்டின்னு போப்பா.
பார்த்துவாங்க. ஆ.
அவனுக்கே தெரியும், நல்ல பொறுப்பான பையன்தான். இருந்தாலும் சொல்லிடலாமேன்னு.
இரு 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 இரு, போன் நேக்குதான். ஹலோ
மாமி, நான் வைதேகி பேசுறேன்.
என்ன வைதேகி, நீ ஆத்துக்கு வரேன்னு சொன்ன, நானும் ஆசாசியா உனக்காக காத்துட்டு இருந்தேன். இப்படி வராம என்னை ஏமாத்திட்டியே.
ஐயோ மாமி, அப்படிலாம் நினைக்காதுங்க மாமி. பாருங்க, நான் இவருமா கிளம்பிட்டோம், காருக்கிட்ட போயிட்டோம். அது அமுதான் ஃபோன் பண்ணிட்டான். அது ஏதோ மாமி, இந்த பிசினஸ் காரர்களுக்கு எப்போ வேலை வர்றது என்னன்னு சொல்லவே முடியாது. அதான் இவர் பரபரன்னு கிளம்பி போயிட்டார். சரி, நீங்க தம்பதியா வரணும்னு சொல்லிட்டேள். நான் தனியா வந்தா நீங்க ஏதா மறுபடியும் கோச்சு போயிடும்னு எனக்கு பயமாயிடுத்தோ, அதான் வரல மாமி.
என்ன வைதேகி, நீ மட்டுமாவது தனியா வந்திருக்கப்படாதா? அதோட இல்ல, நான் போய் உன்னெல்லாம் தப்பா நினைச்சுப்பேனாமா? நீ மாத்திரம் இன்னைக்கு வந்திருந்தேன்னா எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் தெரியுமா? என்னன்னு பாக்குறியா? அது நம்ம சாராவுக்கு பார்த்திருந்தோமே ஜானகிராம, அவனும் அவன் பாட்டியும் நம்ம மாத்துக்கு வந்திருந்தா. நீயும் வந்திருந்தாக்க அவளை பார்த்து பேசி மனசுக்கு எவ்வளவு நிறைவா இருந்திருக்கும். அதுக்குதான் சொன்னேன்.
வாஸ்தவம் தான் மாமி, என்னை மன்னிச்சிருங்கோ.
ஐயோ, எதுக்கு மன்னிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற?
மாமி, இதை பாருங்க, நான் இன்னொரு நாள் அவசியம் வருவேன்.
இன்னொரு நாள் நீ பாட்டுக்கு நாளை கடத்தாத, நாளைக்கே வந்துடுவ என்ன?
சரி மாமி, நாளைக்கே வந்துடுறேன். வச்சிடுவா?
ஆட்டோ நான் வச்சு விடுறேன். லட்சுமி, உன் வருங்கால மாமியார் நாளைக்கு தான் வராளாம், இன்னைக்கு வரல. நீ ஏதோ ஆசை ஆசையா அவளுக்கு டிஃபன்னு பண்ணிட்டு இருக்காத, நாளைக்கு பாத்துக்கலாம்.
கோதை,
என்னண்ணா?
நம்ம குடும்பத்துக்கு தான் எவ்வளோ அதிர்ச்சிகள், கவலைகள், பிரச்சனைகள். அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் உன்னால் எப்படி தான் இப்படி உட்காந்து புஸ்தகம் படிக்க முடியுது?
அண்ணா, எல்லாரோட வாழ்க்கையிலயும் கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் இருக்கதான் செய்யறது. ஒவ்வொருத்தருக்கும் அது ஒவ்வொரு அளவுல இருக்கும். அதுக்காக நாம மத்த வேலைகள்லாம் செய்யாம இருக்க முடியுமா?
உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாதுமா. சரி, நான் வந்த விஷயத்த சொல்கிறேன். ராமன் உன்கிட்ட சொன்ன விஷயங்களை நீ என்கிட்ட சொன்னதுலேருந்து நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். எனக்கு ராமனை உடனே பார்த்தாகணும். முடிஞ்சா இன்னைக்கே அவரை மீட் பண்ணணும்.
வேண்டாண்ணா.
ஏன்?
ஏன்னா அவரு அன்னைக்கு என்கிட்ட சொன்ன விஷயங்களை நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிண்டார். இப்ப நீ போய் அவர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்டேன்னா அப்புறம் நான் சத்தியத்தை மீறிட்டேன்னு அவர் என்ன தப்பா நினைப்பாருண்ணா.
கோதை, ராமன் உன்கிட்ட சொன்ன விஷயங்களை தெரிஞ்சுக்க உனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு.
புரியறது. சரி, பட் இப்ப நீ எதுக்காக போய் ராமனை பார்க்கணும்?
கோதை, நம்ம குடும்பத்தில் ரொம்ப நாளாக ஒரு பழக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவ அவளுக்கு தெரிஞ்ச உண்மைகளை மற்றவா கிட்ட மறைச்சு வைக்கிற பழக்கம்தான் அது. அந்த நேரத்தில் அது சரியாக இருந்திருக்கலாம். பட் இப்போ நடக்கிற பல குழப்பங்களுக்கு காரணமே அதுதான்.
ஆமாண்ணா, நாமளும் உண்மையை மூடி வச்சு மூடி வச்சு செஞ்சதுனால்தான் இன்னைக்கு பிரச்சனை இவ்ளோ பெருசா பெருகி போயிடுது. நாம இன்னைக்கு நிம்மதி இல்லாம தவிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதுதான்.
நான் ராமனை பார்த்து பேசணும்னு ஆசைப்படுற காரணமும் இதுதான். நமக்கு தெரிஞ்ச உண்மைகள் எப்போ எப்படி வெளிப்படுத்துதுன்னு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணோம்.
சரிண்ணா, நான் கேட்குறேன்.
ஹலோ, சொல்லுங்க சிஸ்டர்.
ஹலோ ராமன். ராமன், ஒன்றும் இல்லை, என் அண்ணா உங்களை கொஞ்சம் மீட் பண்ணணுமா? நீங்க எப்போ ஃப்ரீயா இருப்பேள்?
அப்படியா? என்ன விஷயம்?
அது வந்து ராமன், முதல்ல நீங்க என்ன மன்னிக்கணும். ஏன்னா நீங்க என்கிட்ட சொன்ன உண்மைகளை நான் என் அண்ணா அமுதன் கிட்ட சொல்லிட்டேன்.
What sister, நான் தான் இதை யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தேனே.
I am very sorry Raman. ஆனா ஆரம்பத்திலேருந்தே இந்த உண்மைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் என் அண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். அதனால இந்த உண்மைகளை அவர்கிட்ட மட்டும் சொல்றதுல தப்பு இல்லைன்னு தோணித்து அதான் சொல்லிட்டேன்.
Okay, no problem. சரி, இப்போ எதுக்கு அமுதம் என்ன பார்த்து பேசணுமா?
அது ஒன்றும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். நாங்க உங்களை நேர்ல பாக்குறோம். ஈவினிங் நாங்க உங்க ஆத்துக்கு வந்தா ஓகேவா?
ஐயோ, ஆத்துக்கெல்லாம் வேணாம், ஆத்துல எல்லாரும் இருப்பா. ஈவினிங் காந்தி பார்க்க வந்துருங்கோ, அங்க மீட் பண்ணுவோம், சரியா?
Okay Raman, thank you so much, bye. அண்ணா காந்தி பார்க்குக்கு வர சொல்லியிருக்கார் மீட் பண்ண, ஓகே தானே?
Okay okay.
சரி.
அப்புறம் கோதை, இன்னொரு விஷயம். இந்த உண்மையெல்லாம் மைதிலி மாமி கிட்ட சொல்லணும்னு போனியே, அந்த மாமி என்ன சொன்னா? இந்த உண்மையெல்லாம் எப்படி எடுத்துண்டா?
அந்த மாமி நான் சொன்ன உண்மைகளை எல்லாம் ரொம்ப யதார்த்தமா ஏத்துண்டா. இத்தனை நாளா அவ மனசுலயும் உறுத்திண்டு கஷ்டப்படுத்திண்டு இவ்வளோ ஒரு பாரத்தை மனசுல வச்சுட்டு இருந்ததெல்லாம் அன்னைக்கு இறக்கி வச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா ரொம்ப போல்டா இருந்தா. அதை பார்க்கும்போது எனக்கே பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருந்தது.
குட். சரி, நீ சீக்கிரமா கிளம்பு, நம்ம போகலாம். ஓகே?
ஆ.